ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டிச் வந்துட்டு flat loading stitch தான் வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த ஸ்டிச்சுக்கு நம்ம ப்ராஜெக்ட் பண்ணுவோம். இந்த ஸ்டிச் ரொம்ப ஈஸியான ஸ்டிச் தான். ஸோ இதை பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒரு ஷேப் நான் ட்ரா பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த ஷேப் தான் நீங்கள் ட்ரா பண்ணி போடணும். இந்த ஒரு ஷேப் மட்டும் போதும். ஸோ இதுக்கு ஃப்ளாரல் பேட்டர்னில் ட்ரா பண்ணிவிட்டு ஒரு லீஃப் இருக்கிற மாதிரி ட்ரா பண்ணி அதில் வந்து இந்த ஸ்டிச்சஸ் அப்ளை பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம சென்டரில் இருக்கிற சர்க்கிளில் வந்து ஸ்டிச்சஸ் ஆரம்பிப்போம். ஸோ எப்பவும் போல் த்ரெட்டை நாட் போட்டுட்டு கீழேருந்து எடுத்துக்கலாம். ஸோ சைட்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி கீழேருந்து நூல் எடுத்துக்கிறேன். ஸோ நூல் எடுத்துகிட்டு அந்த லைனுக்குள்ளேயே நம்ம போடணும். அந்த சர்க்கிள் அப்படின்னா அந்த சர்க்கிள்குள்ளேயே போடணும். ஸோ பாருங்கள், சர்க்கிள் அந்த லைனில் போயிட்டு ஒரு ஸ்டிச், அதில் லாக் பண்ணுறதுக்கு ஒரு லாக் ஸ்டிச், அந்த நூல் அப்படியே கீழே கொண்டுட்டு வந்து லைன்லேயே ஒரு ஸ்டிச், அதை லாக் பண்ணுறதுக்கு ஒரு லாக் ஸ்டிச், அதாவது ஒரு லாங் ஸ்டிச் ஒரு ஷார்ட் ஸ்டிச், அதை லாக் ஸ்டிச். அதை லாங்காக கொண்டு வரோம், ஒரு லாங் ஸ்டிச், அதை லாக் பண்ணுறதுக்கு ஒரு லாக் ஸ்டிச். ஸோ இதே மாதிரி தான் வந்து எல்லா பெட்டல்ஸ்லேயும் லீஃப்லேயும் வந்து நம்ம போடணும். ஒரு லாங் ஸ்டிச், ஒரு ஷார்ட் ஸ்டிச். லைனுக்கு தாண்டி போயிடுச்சு அப்படின்னா அடுத்த பெட்டலுக்கு வந்து நம்ம போடும்போது நல்லா இருக்காது. ஸோ மேக்ஸிமம் நம்ம போட்டிருக்கிற அந்த ட்ராயிங்குள்ளே தான் நம்ம வந்துட்டு ஸ்டிச்சஸ் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ லைனுக்கு வெளியே போயிடாமல் அவுட்டரில் போயிடாமல் பார்த்து நீங்கள் கவனமாக போடுங்க. ரொம்ப ஈஸியான stitch. Long stitch, short stitch, long stitch, lock stitch அப்படி கூட நீங்கள் ஞாபகம் வச்சு போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான ஸ்டிச்சு தான். ஸோ இதுக்கு நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ராஜெக்ட் வந்து பிக்சர் செலக்ட் பண்ணிவிட்டு எனக்கு சென்ட் பண்ணுங்கள். பிக்சர் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு ஹியூமன் பிக்சராகவோ இல்லை வந்துட்டு புத்தா இல்லை காட் பிக்சர் இல்லை கிட்ஸு ஓட பிக்சர் அந்த மாதிரி செலக்ட் பண்ணி A3 சைஸில் ஒன் பேஜுக்கு ஃபுல்லாகவே அந்த பிக்சர் வந்து கவர் ஆகிற மாதிரி இருக்கணும். ஸோ அதில் வந்து இந்த ஸ்டிச்சஸ் நீங்கள் ஃபுல்லாகவே வந்து இந்த ஸ்டிச்சஸ் தான் போடுவீங்க. அப்படி போடும்போது நல்லா ப்ராக்டிஸ் ஆயிரும். ஏன்னா இந்த ஸ்டிச்சஸ் வந்து கண்டிப்பாக நம்ம ப்ளவுஸில் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் இந்த ஸ்டிச் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டிச்சு, ஈஸியான ஸ்டிச்சும் கூட. ஸோ இப்போ பாருங்கள், இந்த சர்க்கிளை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே அடுத்து இதுக்கு போயிடக்கூடாது. அதை சுற்றியும் வந்து செயின் ஸ்டிச்சு கொடுத்து கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ நான் செயின் ஸ்டிச் கொடுத்துட்ருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஹோல்ஸ் எல்லாம் வந்து மறையும். இல்லை ஹோல்ஸ் அப்படியே இருந்ததுன்னா நல்லா இருக்காது. ஸோ ஒவ்வொரு ஸ்டிச்சுமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்படியே விடக்கூடாது. அது சுற்றியும் வந்துட்டு அவுட்லைன் வந்து செயின் ஸ்டிச் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிக்கணும். ஸோ இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பெட்டல் வந்து நான் உங்களுக்கு ஒன்று போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்டிச்சுக்கு இந்த ஷேப் மட்டும் போட்டால் போதும். ஸோ இந்த ஷேப் போட்டு எனக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் ஓகே அப்படின்னா நீங்கள் ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி பிக்சர் செலக்ட் பண்ணிவிட்டு எனக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் பண்ணினா போதும்.
ஸோ கடைசியாக வந்து இந்த பர்டிகுலர் சர்க்கிளுக்கு வந்துட்டு நம்ம எண்டு not போட்டு இந்த ஸ்டிச் வந்து முடிச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்துட்டு flat loading stitch. So பாருங்கள், நம்ம இப்போ சர்க்கிள் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு பெட்டலில் வந்துட்டு உங்களுக்கு இந்த ஸ்டிச்சஸ் எப்படி போடுறதுன்னு சொல்லி காட்டுறேன். ஸோ நம்ம த்ரெட்டை வந்து கீழேருந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த லைன்லேயே வந்துட்டு ஒரு ஸ்டிச், தென் லாக் ஸ்டிச். பாருங்கள், long stitch, lock stitch, long stitch, lock stitch. So இதே மாதிரி தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே போட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். லாங் ஸ்டிச் ஒரு லாக் ஸ்டிச், லாங் ஸ்டிச் ஒரு லாக் ஸ்டிச். ஸோ வீடியோ வந்து லென்த் பெருசாக போகுது அப்படிங்கிறக்காக நான் வந்து ஸ்பீடாக போடுறேன். இன்னொரு கிளிப் வந்து நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி எப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். இடையில வந்துட்டு நீங்கள் இப்படி போடும்போது இந்த சென்டரில் ஹோல் தெரியுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம கடைசியில் வந்துட்டு நம்ம செயின் ஸ்டிச் கொடுத்து நம்ம அவுட்லைன் கொடுப்போம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹோல்ஸ் எல்லாம் வந்து மறைஞ்சிரும். ஸோ பாருங்கள், long stitch, lock stitch, long stitch, lock stitch. இதே மெத்தடில் தான் நம்ம இந்த ஸ்டிச்சை ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணுவோம். நம்ம போட்டிருக்கிற லைன்லேயே போடுறோம். அதை தாண்டி போயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டிச்சஸ் வந்து ஏசகோசலாக இருக்கும். ஸோ நல்லா இருக்காது. ஸோ அதே லைன்லேயே நீங்கள் வந்து போடுங்க. ஸோ இதே மாதிரியே நம்ம வந்துட்டு இந்த பெட்டல் ஃபுல்லாகவே வந்து போட்டு முடிச்சிடலாம். முடிச்சுட்டு இதுக்கும் வந்து அவுட்லைன் கொடுக்கணும். ஸோ இது ஒவ்வொன்றா நீங்கள் கொடுத்தாலும் ஓகே, இல்லை எல்லாம் டோட்டலாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுத்தாலும் ஓகே. பட் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டிச்சு போகும்போது அப்படியே சுற்றியும் அவுட்லைன் கொடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். திருப்பி நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ் போட்டுட்ருக்க வேணாம். அப்படியே அந்த பழக்கத்தை கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஒரு பெட்டல் முடிக்கிறோம் அப்படின்னா கையோடு நம்ம அந்த செயின் ஸ்டிச் போட்டுட்டு நாட் வந்து போடாமே, அதாவது நூல் கட் பண்ணாமல் நீங்கள் அப்படியே வந்து அடுத்த பெட்டல் போய் நீங்கள் பழகிக்கலாம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கும் வந்து அப்படியே கண்டினியூட்டியாக போடுற மாதிரி இருக்கும். ஸோ பாருங்கள், நம்ம அந்த ஹோல்ஸ் எல்லாம் வந்து நம்ம அவுட்லைன் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஸோ கண்டிப்பாக அதுக்காக தான் அவுட்லைன் வந்து செயின் ஸ்டிச்சஸில் கொடுக்க சொல்கிறோம். இப்படி கொடுக்கும்போது ஃபினிஷிங்கும் நீட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான். ஸோ நான் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நான் இன்னொரு பெட்டலில் போட்டு காமிச்சிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு கிளிப்பில் வந்து உங்களுக்கு ஜூம் பண்ணி நல்லா வந்து புரியாதவங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி காமிக்கிறதுக்காக நான் இன்னொரு கிளிப் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பாருங்கள். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ட்ரிக் வந்து ஏதாவது ஒரு ஹோல் தெரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அது பக்கத்தில் ஒரு செயின் ஸ்டிச்சை போட்டு நீங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஹோல் தெரியாது. ஸோ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்து ஃபினிஷிங் ஆயிருக்குன்ட்டு.
இப்போ ஜூம் பண்ணி பார்க்கலாம். அதே தான் லாங் ஸ்டிச் ஒரு லாக் ஸ்டிச், லாங் ஸ்டிச் ஒரு லாக் ஸ்டிச், இதே மெத்தடு தான். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்டிச்சு. ஆனால் இப்போ ஒரு நீங்கள் ஹியூமன் ஃபேஸ் செலக்ட் பண்ணுறீங்க, இல்லை ஹியூமன் பாடி அப்படியே ஃபுல் பாடி செலக்ட் பண்ணி நம்ம போடுறோம், இல்லை ஒரு புத்தாவோட ஸ்டாச்சு நம்ம செலக்ட் பண்ணி போடுறோம் அப்படின்னா இப்போ வந்து ஃபேஸ் ஹெட் வரைக்கும் நம்ம போட்டுடலாம். ஆனால் அந்த ஸ்டொமக் பார்ட் அந்த மாதிரி வரும்போது ரொம்ப லென்த்தாக போய் நம்ம கொடுக்கக்கூடாது. அதை நீங்கள் வந்து ஹாஃப் ஹாஃபாக பிரித்து நீங்கள் போடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். டவுட்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். பாருங்கள், இப்போ நல்லா ஜூம் பண்ணி பார்க்குறோம் பாருங்கள். லாங் ஸ்டிச் ஒரு லாக் ஸ்டிச், ஒரு லாங் ஸ்டிச், அப்படியே லாக் ஸ்டிச். அந்த அவுட்லைனில் வந்து நம்ம நீடில் விட்டு எடுக்கிறதுனால அந்த ஹோல் தெரிகிற மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த ஹோல் தெரியாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம அவுட்லைனில் செயின் ஸ்டிச் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த ஸ்டிச் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டிச்சு. எல்லா ப்ளவுஸுக்குமே நம்ம லோடிங் கொடுப்போம். ஸோ லோடிங்க்கு இந்த ஸ்டிச் வந்து ரொம்ப முக்கியமாக யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்காக தான் நான் இது வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்கிறேன். அதனால தான் இதுக்கு ஒரு ப்ராஜெக்ட்டும் நம்ம கொடுக்குறோம். அதில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா தரவாயிருவீங்க. ஸோ பாருங்கள், அவுட்லைன் வந்து கொடுக்கும்போது இருக்கிற ஹோல்ஸ் எல்லாமே அப்படியே கவர் ஆயிரும், ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து அவுட்லைன் கம்பல்சரின்னு சொல்கிறது. ஸோ இந்த ஷேப் மட்டும் போட்டுட்டு நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ணலாம். ப்ராஜெக்ட் பிக்சர் செலக்ட் பண்ணிவிட்டு எனக்கு சென்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து flat loading stitch வந்து பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு கிளாஸில் வேற ஒரு ஸ்டிச்சஸில் பார்ப்போம். இதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணி விடுறேன். அண்டு நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டெய்லி பண்ணுற ஒர்க்ஸ் வந்து எனக்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னா நான் கரெக்ஷன்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு கரெக்ட் பண்ணி சென்ட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் அதை பார்த்து நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம். எந்த டவுட்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப்பில் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா என் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு ஸ்டிச்சஸோடு பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.